ஒரு நாள் காலையில் 8:30 மணிக்கு, விடிகாத்தால 8:30 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது. அப்போது நான் வந்து ஃபோன் எடுத்து, ஆமாண்ணே அது திராவிட வளர்ப்பு, இந்த ஊரில் எல்லாரையும் கெடுத்து வச்சுருக்காங்க. ஸோ காலையில் ஒரு 8 மணிக்கு எழுந்தோடனே ஃபஸ்ட்டு யாரோ ஃபோன் பண்ணி, என்ன இப்படி பேசியிருக்கியாமே உன் வீடியோவில், இது தப்பு அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து அரசியலெல்லாம் இல்லை, வெறுமா ஒரு சேனல் மட்டும் நடத்திக்கிட்டு இருந்தேன். நீ யாரையா எனக்கு சொல்கிறது வெய்யா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பேசிவிட்டோம். ஆனால் கடைசியில் அவர் பேசும்போது வந்துட்டு நான் சுப்பு பேசுகிறேன்னு வச்ச மாதிரி எனக்கு ஞாபகம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் படித்ததே வந்து திராவிடமாயே தான் நமக்கு அடித்தளமே. அந்த அடித்தளத்திலிருந்து சுப்புஜி சேச்சா இருக்காது, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு எதுக்கும் ஒரு சந்தேகத்துக்கு திருப்பி ஃபோன் பண்ணேன். ஆமாம் நான் அதே சுப்பு தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சின்ன பையன் ஏதோ அவன் தப்பு பண்ணுறான், ஏதோ ஒரு தப்பான கருத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான்னு அங்கே வந்து போய் அவரோட அந்த கருத்தை போய் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. அதுதான் அவரோட அந்த அந்த ஸ்டேச்சர். இன்னைக்கு இந்த அரங்கில் இத்தனை பேர் வந்து அவரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் அந்த ஒரு மெக்னானிமிட்டி தான். ஸோ அதுதான் என்னை இழுத்துச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மகா ரசிகனாகவே அவருக்கு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார், இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு. அதை பார்த்துருப்பீங்க நீங்கள். இது இங்கே விற்காம பின்ன இங்கிலாந்துல விற்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு தெரியாத மீன் வகையை பற்றி இல்லவே இல்லை, எல்லா மீனும் அவருக்கு தெரியும். இது என்ன அப்படின்னா, அகைன் ரேர் பப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்கக்கூடிய புக்கை காசு கொடுத்து வாங்கி நம்ம படிக்கணும். உன் சைட்லேருந்து உனக்கு மட்டும் ஓசியில் கிடைச்சிருக்கேப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, நானும் என் சைட்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு 10 to 20 புத்தகங்கள் வாங்கி நிறைய நண்பர்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. So first of all thanks to Ranganna for bringing this out. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. இது புத்தகத்தில் இருக்காது, அதனால தான் நான் அதை உங்ககிட்ட சொல்லலாம்னு விரும்புகிறேன். தலைவர் வந்து ஒரு பாடி பில்டர் எல்லாரும் நம்ம கனல் கண்ணன் அண்ணா அங்கே இருக்காரு, அவருமே அவரோட ஓன் ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. இன் his own right அவருமே ஒரு ஜேம்ஸ் பாண்ட், ஒரு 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 ஹார்ட் கோர் ஃபைட்டர், ரவுடி ஐயர் அப்படின்னு சொல்ற மாதிரி பயங்கரமான வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு சரத்குமார் அவர்களை நான் பார்த்தேன். இப்போ சரத்குமார் அவர்களை பார்க்கும்போது இன்னும் நம்ம சுபுஜி என்ன சொன்னாருன்னா, எனக்கு இங்கே பழக்கம் இருக்கு, ஒரு தடவை பார்த்தேன், எனக்கும் அவருக்கும் சண்டை ஆயிடுச்சு. என்னது நம்ம ஆட்களுக்கு பயங்கர தைரியம்ப்பா சரத்குமார் கிட்ட, அதுவும் இப்போ இல்லை, அப்ப இருக்கக்கூடிய உதயசூரியன்ட்டையும் போடுறாரு, சூரியன்ட்டையும் சண்டை போடுறாரு, இந்த மொட்டை சூரியன் கூடயும் சண்டை போடுறாரு, அவர்கிட்ட வம்பிழுத்திருக்காரு அப்படின்னு போய் நான் கேட்டேன் ஒரு நாளைக்கு, உங்களுக்கு சுபுஜி பழக்கம் இருக்காங்க, இது அந்த பார்க்ல அந்த கம்பு சுத்திக்கிட்டு இருப்பாரு, அந்த ஹாஃப் ட்ரௌசர் போட்டு கம்பு சுத்திக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு. ஆமாங்க அவர் தான் அப்படின்னு. ஆஹா, நம்மால் பயங்கர வில்லங்கமான ஆளுதான்பா, இறங்கி சண்டையும் போடுறாரு, இன்டெலெக்சுவலாகவும் ஃபைட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரோட அந்த மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அப்படியே பிரமிக்க வைக்குது. இன்ஃபேக்ட் ராஜவேல் நாகராஜன் என்ன சொன்னார் அப்படின்னா, இதை வந்து ஒரு ஸ்டூடெண்ட் எடிஷன் ஆக போடணும். நான் என்ன சொன்னேன், நம்ம ஆளுங்கெல்லாம் வாங்கி படிக்க மாட்டாங்க, எல்லாருமே அஸ்வத்தாமனா இருக்க முடியுமா, யாருமே வந்து வாங்கி படிக்க மாட்டாங்க, படமா எடுத்துருங்க. என்னென்ன கண்டிப்பா படமா எடுத்துருங்க. நிறைய இளைஞர்கள் அதுக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வாய்ப்பு தேடி.
அது பார்த்துக்கலானே, நீங்க இல்லைண்ணா ரெண்டு பேர்ல யாராவது ஒன்று. ஸோ ஒரு படமாக நீங்கள் அதை கொண்டு வர வேண்டும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருதுகள் எல்லாம் அப்பாற்பட்ட மனிதர். அந்த விருதுகள் எல்லாம் அவர் I don't think it matters to him anymore. அதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதர். பட் இருந்தாலுமே நம்ம இதை வந்து அவரை எப்படி ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூட்டம் போட்டு அவருக்கு வந்து பாராட்டணும். இந்த மாதிரி அவரை நிறைய விழாக்களில் அவரை வந்து பேச வைக்கணும். இப்போ பாருங்க, இந்த ஒரு புத்தகம் வரும்போதே நமக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட், இதில் என்ன இருக்கும், என்னெல்லாம் விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்க ஆவலோட இருக்கும். இந்த ஆவல் பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்துக்கு கூட இல்லை. ரெண்டாவது பார்ட்டுக்கு பதிலாக நம்ம இதை ஸ்கிப் பண்ணிட்டு மூணாவது பார்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இருக்குமே தவிர அந்த விஷயம் இவரோட வாழ்க்கை வரலாற்றுல இருக்காது. இதை வந்து நம்ம கேரண்டி பண்ண முடியும். ஒரு பாட்டு, அந்த பாட்டு இப்போ அவ்வளோ ஃபேமஸாக இருக்கு. ஆனால் இந்த புத்தகத்தை, அதாவது திராவிட மாயை 1 2 3 எல்லாம் படிச்சாங்கன்னா அந்த பாட்டை விட்டுட்டு இவரை தான் முதல்ல கைது பண்ணுவாங்க. அதை ஒழுங்கா இவங்க படிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நமக்கு வந்து விஷயங்களை சப்ளை பண்ணியிருக்காரு. ஒரு இளைஞன் இதை படிச்சான் அப்படின்னா கண்டிப்பா அவன் வந்து நாட்டுக்கு தான் ஓட்டு போடுவான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு பண்ணி எங்களுக்கு ஒரு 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 பேஸாக கொடுத்து வைத்த எங்களோட ஆசானுக்கு நாம் மறுபடியும் எவ்வளோ நன்றி சொல்றதுன்னு தெரியல. ஸோ மறுபடியும் நான் சொல்றேன், வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். சொன்ன மாதிரி காலையில 9:30 மணிக்கு பிரபா எனக்கு ஃபோன் பண்றாரு, டைமுக்கு ஸ்டார்ட் ஆயிடுவான் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ ஆர்வம், அவ்வளோ ஒரு பக்தியும் பண்பும் அன்பும் திரு அண்ணாமலை அவர்களுக்கு சுப்புஜி மேல இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து உட்காந்து ரசிக்கிறது தான் நம்மளோட வேலை. So I'm not going to take much of your time. மறுபடி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.